Rinku எப்பவுமே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வருவா. ரிங்கு பணக்கார வீட்டு பொண்ணு, வெள்ளையா இருப்பா. அவ பத்தாவது கிளாஸ்ல படிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு வேற வேற சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்க ஒவ்வொரு டியூஷன் டீச்சர் இருந்தாங்க. அதனால அவளுக்கு திமிரு. என்கிட்ட யாரும் வாலாட்ட முடியாது, நான் படிப்புல எல்லார விட பெஸ்ட். அதே கிளாஸ்ல பிங்கி என்ன ஒரு பொண்ணு இருந்தா. அவ ஏழை வீட்டு பொண்ணு, கருப்பானவ. அதனால கிளாஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் அவளை கேலி பண்ணுவாங்க. ஆனா பிங்கிக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்கார்றது ரொம்ப பிடிக்கும். ஆனா ரிங்குக்கு இது பிடிக்கல. ஹா, வந்துட்டா கருவாச்சு, இப்போ இந்த பெஞ்ச்ல வந்து உட்காருவா. ரிங்கு பெஞ்ச்ல அவ பேக வச்சுட்டா. பிங்கி அவ கிட்ட வந்து சொன்னா, ரிங்கு, நான் இந்த பெஞ்ச்ல உட்காரணும். எப்படி உட்காருவ? இங்க இடம் இல்ல. நீ இங்க உன்னோட பேக் வச்சிருக்க, பேக எடு. இது பேக் வைக்கிற இடம் இல்ல. உன்ன மாதிரி கருவாச்சியே இந்த ஸ்கூல்லையே சேர்த்திருக்க கூடாது. ஏழை கருவாச்சி ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காரத்துக்கு தகுதி இருக்கா? ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இது தினமும் நடக்கும். அதனால வேற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டுக்கவே இல்ல. அப்போ கிளாஸுக்கு விவேக் சார் வந்தாரு.
அமைதியா இருங்க பசங்களே, உங்களோட இடத்துல போய் உட்காருங்க.
விவேக் சாரை எல்லாரும் மொத வாட்டி பாக்குறாங்க. அதனால ஆச்சரியப்பட்டாங்க. அவங்கவுங்க இடத்துல உட்கார்ந்தாங்க. ரிங்கு பேக்கை எடுத்தா உடனே பிங்கு ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல போய் உட்கார்ந்தா. விவேக் சார் ரிங்கு பிங்குவை கேட்டாரு.
குட் மார்னிங் பசங்களா, என்னோட பேர் விவேக். உங்க விவேக் சார் கிட்ட எல்லா புகாரையும் தரலாம். நான் அந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கேன். இதுதான் என்னுடைய முதல் நாள்.
விவேக் யங்கா இருந்தாரு. அவரை பார்த்த உடனே ரிங்கு பிங்குக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. வாவ் சார் எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு. ஏ பிங்கி, சாரை கண்ணெடுத்து கூட பார்க்காத, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு. அதனால என்ன, எனக்கு கூட அவரை பிடிச்சிருக்கு. ஹ, உன்னை மாதிரி ஏழை அசிங்கமான கருப்பிய சார் ஒத்துக்கவே மாட்டாரு. உலகத்துல எல்லாரும் பணம் அழக மட்டும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நீ நினைக்கிற? விவேக் சார் ரெண்டு பேருக்கும் சொன்னாரு.
என்ன விஷயம்? எதுக்கு சண்டை போடுறீங்க?
அது ஒன்னும் இல்ல சார், சும்மாதான். ஆமா சார், ஒன்னும் பிரச்சனை இல்ல. விவேக் சார் கணக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸ்கூல் முடிச்சதும் ரிங்கு அவ வண்டியில கிளம்பி போயிட்டா. அப்புறம் பிங்கி நடந்துகிட்டே வீட்டுக்கு போனா. நான் நினைக்கிறேன் நான் விவேக் சாரை காதலிக்கிறேன்னு. கட்டிக்கிட்டா விவேக் சார் மாதிரி கட்டிக்கணும். ரிங்குக்கு கூட கொஞ்சம் கூட படிக்கவே முடியல. அவ அம்மா கையில பால் கிளாஸ் கொடுத்தாங்க. ஆனா கிளாஸ் கீழே விழுந்துருச்சு. பேபி, என்னம்மா இப்படி பண்ணிட்ட? நினைவு எங்க இருக்கு? ஸ்கூல்ல இருக்குமா. ஸ்கூல்லையா? இப்போ வீட்ல தானே இருக்கு கண்ணு. ஆமாம்மா, ஆனா விவேக் சார் இங்க இல்ல இல்லையா? நான் விவேக் சாரை கல்யாணம் பண்ணிக்கணும். அடுத்த நாள் ஸ்கூல்ல முதல் கிளாஸ் ரீனா மேடம்து. ரீனா மேடம்க்கு விவேக் சார் வயசுதான். மேடம் சொல்லி கொடுத்தாலும் ரிங்கு பிங்குவோட நினைவு விவேக் சார் மேலதான். குழந்தைங்களா, நேத்து புது டீச்சர் கிளாஸ் எடுத்தாங்க இல்லையா, எப்படி இருந்தது? ரொம்ப நல்லா இருந்தது மேடம். விவேக் சார் ரொம்ப நல்லவங்க. ஆமா மேம், ரொம்ப நல்லவங்க. <laughs> ஆமா நல்லவர்தான், அவருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
ரீனா மேடம் கிளாஸுக்கு அப்புறம் பிங்கு ரிங்கு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பாரு பிங்கி, விவேக் சார் எனக்கு மட்டும்தான், புரிஞ்சுதா? ஏன் நீ வெள்ளையா இருக்கேனா? ஆமா, பணக்காரி கூட. சரி, அப்போ நாங்க உண்மையை தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேரும் விவேக் சாருக்கு விஷயத்த சொல்லலாம். சரி, இன்னைக்கே சொல்லலாம். விவேக் சார் கிளாஸுக்கு வந்தாரு. கிளாஸுக்கு அப்புறம் கிளாஸுக்கு வெளியே பிங்கியும் ரிங்கியும் அவரை தடுத்தாங்க. எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்டு விவேக் சார் சிரிக்க ஆரம்பிச்சாரு.
நீங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க, படிப்பு மேல கவனம் வைங்க.
இல்ல சார், நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு நான் பிடிக்குமா ரிங்கு பிடிக்குமா? ரிங்கு என்ன கேலி பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன் கேலி பண்ணக்கூடாது? நீ ஏழை, கருப்பானவ. விவேக் சாருக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அவர் சொன்னாரு.
பாருங்க, எனக்கு பிடிக்கணும்னா என் பேச்ச கேட்கணும்.
சரி சார், கண்டிப்பா கேக்குறோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுங்க. ரெண்டு பேரும் கட்டிப்பிடிங்க.
இல்ல சார், நான் இந்த அசிங்கமான ஏழை பொண்ணை கட்டிப்பிடிக்க மாட்டேன். நான் கூட திமிரு பிடிச்ச பொண்ணை கட்டிப்பிடிச்சுக்க மாட்டேன். ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. விவேக் சார் ரெண்டு பேரையும் சும்மா இருக்க சொல்லி சொன்னாரு.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. சரி, உங்களுக்கு விடை வேணும் இல்லையா? நான் யோசிச்சு நாளைக்கு சொல்றேன்.
ராத்திரி பிங்கு ரிங்குக்கு தூக்கமே வரல. ரெண்டு பேரும் விவேக் சாரை கல்யாணம் பண்ணிக்கிற கனவு காண்றாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்ததும் விவேக் சார் ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க.
ரிங்கு, நீ மேக்ஸ்ல வீக் இல்ல?
ஆமா சார், மேக்ஸுக்கு ரெண்டு டீச்சர் வச்சிருக்காங்க. ஆனாலும் எனக்கு புரியல. வேற சப்ஜெக்ட் எல்லாம் நல்லா மார்க்ஸ் வாங்குறேன்.
ரொம்ப நல்ல வார்த்தை. ஆனா மேக்ஸ்ல நல்ல மார்க் வரலனா ஃபைனல் எக்ஸாம்ல எப்படி டாப்பரா வருவ? அப்புறம் பிங்கி, நீ இங்கிலீஷ்ல வீக் இல்லையா?
ஆமா சார், எங்க ஊர்ல யாரும் இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. டியூஷன் போக பணம் இல்ல. ஆனா எனக்கு மேக்ஸ் நல்லா வரும்.
புரிஞ்சுது. கேளுங்க, இன்னில இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லித்தாங்க. பிங்கி, ரிங்குக்கு நீ மேக்ஸ் சொல்லித்தா, ரிங்கு நீ பிங்குக்கு இங்கிலீஷ் சொல்லித்தா.
ஆனா அதனால என்ன பிரயோஜனம்?
நீங்க ரொம்ப நல்லா படிச்சீங்கன்னா உங்க காதலை நான் ஏத்துக்கிறேன். இதோட முடிவு பரீட்சை முடிஞ்சதும் உங்களுடைய ரிசல்ட்ல யார் என் பேச்சை கேட்டிருக்கீங்கன்னு தெரியும். அப்ப என்னுடைய முடிவை சொல்றேன், சரியா?
சரி சார், நான் ரிங்குக்கு கஷ்டப்பட்டு மேத்ஸ் சொல்லித்தரேன். நான் கூட பிங்குக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரேன் சார். விவேக் சாரோட கல்யாண கனவை ரெண்டு பேரும் காண ஆரம்பிச்சாங்க. கிளாஸுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சொல்லி கொடுக்க கத்துக்க ஒரே இடத்துல உட்காருவாங்க. ஆனா லீவ் நாள்ல ஸ்கூலை மூடிடுவாங்க. படிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். ஒரு வேலை செய், நீ என்னோட என் வீட்டுக்கு வா, அங்க படிக்கலாம். சரி, நாளைக்கு நீ என்னோட என் வீட்டுக்கு வரணும். சரி வர. இப்படியே ஒரு நாள் ரிங்கு வீட்ல ஒரு நாள் பிங்கு வீட்ல படிக்க ஆரம்பிச்சாங்க. ரிங்கு பிங்கிக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா, பிங்கி ரிங்குக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்தா. விவேக் சார் சொன்னதால ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு படிச்சாங்க. இப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஃபைனல் எக்ஸாம்க்கு அப்புறம் ரெண்டு பேரும் ரிசல்ட்காக காத்திருக்காங்க. அப்புறம் ரிசல்ட் நாள்ல ரெண்டு பேரும் காத்தாலேயே ஸ்கூலுக்கு போனாங்க.
கடவுளே, பிங்கிக்கு இங்கிலீஷ்ல நிறைய மார்க் வரணும். கடவுளே, ரிங்குக்கு மேக்ஸ்ல நல்ல மார்க் அடிக்கணும். வாழ்க்கையில முதல் வாட்டி ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தருக்காக வேண்டிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் இங்கிலீஷ் மேத்ஸ்ல ஃபுல் மார்க்ஸ் வந்தது. ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு கையை பிடிச்சுக்கிட்டு விவேக் சார் கிட்ட போனாங்க. சார், ரெண்டு பேருக்கும் ஃபுல் மார்க்ஸ் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். ஆமா சார், இப்பாவது சொல்லுங்க, உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கு. ஆனா வெறும் ஸ்டூடெண்டா மட்டும்தான். நீங்க ரெண்டு பேரும் நண்பர்களா மட்டும் இல்ல, படிப்புலயும் சமமா இருக்கீங்க. மனிதர்களுக்கு எப்பவும் அன்பும் தேவைப்படும். நீங்க ரெண்டு பேரும் நின்று ஒன்னா இருங்க. அதனால தான் நான் என் கல்யாணத்துக்கு அழைக்கிறேன். இந்தாங்க கார்டு.
உங்க கல்யாணமா? ஆனா யாரோட? அப்போ ரீனா மேம் அங்க வந்தாங்க. என்னோட. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம். நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு இந்த ஐடியா விவேக்குக்கு நான் தான் கொடுத்தேன். பிங்கு ரிங்குக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரிஞ்சது. இப்போ அவங்களுக்கு வருத்தம் இல்ல, சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா விவேக் சார் ரீனா மேடம் கல்யாணத்துக்கு போனாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ்ல ஒன்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காருவாங்க. இப்போ அவங்களுக்கு நிஜமான காதல் என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு தெரிஞ்சிருச்சு.
இந்த பிரக்யா இருக்கால, எப்ப பார்த்தாலும் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வரா. ஆனா இந்த தடவை எப்படியாவது பண்ணி நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தாகணும். அவளை எப்படியாவது நான் இந்த தடவை தோக்கடிச்சே ஆகணும். அவளால தான் நான் கிளாஸ் டாப் வரவே முடியல. பிரக்யா ரொம்ப சூப்பரா படிப்பா. அதனால அவ டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டா இருந்தா. டீச்சர்ஸ் எல்லாருமே பிரக்யா கிட்ட தான் புக் கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. பிரக்யா காலையிலே எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சிட்டு எட்டு மணிக்குள்ள ஸ்கூலுக்கு ரெடி ஆகி நின்னுடுவா. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து அவளுக்கு அடிவயிறு கொஞ்சம் வலிச்சுக்கிட்டு இருந்தது. அதனால அது அவளுக்கு கொஞ்சம் தொந்தரவா இருந்துச்சு. ஆ ஆ மா, இன்னைக்கு எனக்கு வயிறு கொஞ்சம் வலிக்குதுமா. அவளுடைய அம்மா சுமன் அவகிட்ட வந்து அவகிட்ட கேட்டாங்க, வயிறு வலிக்குதா? நினைச்சேன் கண்டிப்பா நேத்து நீ கண்டிப்பா வெளியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டிருப்பல்ல? மா, நேத்து நான் எதுவும் வாங்கி சாப்பிடலமா. சரி சரி, ஒன்னும் கவலைப்படாத, இன்னைக்கு ஸ்கூலுக்கு நீ லீவ் போட்டுரு. இல்லம்மா, இன்னைக்கு ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் பண்ணணுமா, அத நான் தான் பிரசன்டேஷனும் பண்ணணுமா, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படி சொல்லி பிரக்யா சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கிருந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட அவளுடைய வயிறு வலி குறையவே இல்ல. வயிறு வலிங்கிறதுனால அவ இன்னைக்கு அமைதியா தான் இருந்தா. அவ அமைதியா இருக்கிறத பார்த்து அவளுடைய ஃப்ரெண்ட் அவகிட்ட கேட்டா, பிரக்யா, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? எதுக்காக நீ இவ்ளோ அமைதியா இருக்கே இன்னைக்கு? ஆமா, இன்னைக்கு எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, என்னாச்சுன்னே தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒரு வயிறு வலி எனக்கு வந்ததே இல்ல. அப்போ கிளாஸ்க்கு இங்கிலீஷ் டீச்சர் வந்தாரு. எல்லா பசங்களும் எழுந்திருச்சு நின்னு சத்தமா குட் மார்னிங் சார்னு சொன்னாங்க.
இன்னைக்கு கிளாஸ்ல ப்ராஜெக்ட் பிரசன்டேஷன் நாள். பிரக்யா, I hope நீ நல்லா ரெடியா இருப்ப போல.
ஆமா சார்.
சரி, இங்க வந்து போர்டில் பிரசன்டேஷன் பண்ணுமா.
பாவம் பிரக்யா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே போர்டு பக்கமா போய்கிட்டு இருந்தா. அப்போ சௌமியா அதை கவனிச்சா. என்னமோ ஆயிருக்கு, இவ பார்க்க ஒரு மாதிரி இருக்கா. இன்னைக்கு பிரசன்டேஷன்ல ஏதாவது தப்பா சொல்லிடுவாளோ? பிரக்யா பிரசன்டேஷன் கொடுக்க ஆரம்பிச்சா. ஆனா அவளுக்கு வயிறு வலி அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. அவ வயிறு பிடிச்சுக்கிட்டு அப்படியே நின்னுட்டா. அப்பதான் சௌமியா கவனிச்சா பிரக்யாவோட ஸ்கர்ட்ல பிளட் இருந்தது. அதை பார்த்து அவ சத்தமா கத்துனா. அட அங்க பாருங்க, பிரக்யாவோட ஸ்கர்ட் ரத்தத்துல நனைஞ்சே போயிடுச்சு. அதை கேட்டு கிளாஸ் ரூம்ல எல்லா பசங்களும் பிரக்யாவை பார்த்தாங்க. எல்லாரும் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா பிரக்யா ஸ்கர்ட்டை பார்த்தப்போ உண்மையிலேயே அந்த ஸ்கர்ட்ல நிறைய ரத்தம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து பிரக்யா ரொம்பவே பயந்துட்டா. ஆனா பாவம் அவளுக்கு தெரியாது அவளுடைய ஸ்கர்ட்ல எப்படி ரத்தம் வந்துச்சுன்னு. கிளாஸ்ல இருந்த பசங்க எல்லாரும் இன்னும் சின்னவங்க தான். அதனால அவங்களுக்கும் தெரியாது அந்த ரத்தம் எதனால வந்துச்சுன்னு. எல்லா பசங்களும் அவளை சிரிச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிரக்யா அவங்க பண்றது ரொம்ப இன்சல்ட்டா ஃபீல் பண்ணா. பிரக்யா உடனே கிளாஸ் ரூமை விட்டு வெளியே ஓடினா.
பிரக்யா, இருமா, இரு. எல்லாருமே சும்மா இருங்க.
ஆனா பிரக்யா அவரு சொன்னதை கேட்கவே இல்ல. அவ ஓடிக்கிட்டே ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள போயிட்டா. அங்க போய் உக்காந்து அழ ஆரம்பிச்சா. என்ன ஆச்சு எனக்கு? என் ஸ்கர்ட்ல இந்த பிளட் எப்படி வந்துச்சு? நான் இப்போ வீட்டுக்கு எப்படி போறது? நான் என்னதான் பண்ண போறேன்? சார் போய் நடந்த எல்லாத்தையுமே மெடிக்கல் ரூம் டீச்சர் ஆர்த்தி கிட்ட சொல்லிட்டாரு. அவங்க பிரக்யாவை தேடிக்கிட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி வந்தாங்க. அங்க பிரக்யா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. பிரக்யா, பிரக்யா, என்னாச்சுமா உனக்கு? உனக்கு ஒண்ணுமே ஆகலடா, கொஞ்சம் நான் சொல்றத கேளுவாமா. அதுக்கப்புறமா மேடம் அவளை கண்டுபிடிச்சு அவ பக்கத்துல வந்து சொன்னாங்க, பிரக்யா, இதுல அவமானப்படவோ கஷ்டப்படவோ எதுவும் இல்ல. இது பீரியட்ஸ், எல்லா பொண்ணுங்களுக்கும் சாதாரணமா நடக்கிறது. வா, நான் உனக்கு ஒரு பொருள் கொடுக்கறேன் வா. இல்ல, எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்க மிஸ். நான் இருக்கேன்ல, யாரும் சிரிக்க மாட்டாங்க. வாமா என் கூட. மேடம் பிரக்யாவுக்கு ஒரு சானிட்டரி பேட் கொடுத்தாங்க. அப்புறம் மாத்திக்கிறதுக்கு வேற துணியையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு பிரக்யாவுக்கு லீவ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் பிரக்யா அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னா. அட கடவுளே, எனக்கு ஏன் இது தோணாம போச்சு? நான் காலையிலேயே இதை கவனிச்சிருந்திருக்கணும்ல. அம்மா, என்ன தவிர இது வரைக்கும் கிளாஸ் ரூம்ல யாருக்கும் இப்படி நடந்தது இல்லம்மா. நடக்குமா, எல்லா பொண்ணுங்களுக்கும் இது நடக்கும். நீ இப்போ வளர்ந்துட்டல, அதனால உனக்கு சீக்கிரமாயிடுச்சு. அம்மா அவளுக்கு அதை சொல்லி எடுத்து புரிய வச்சாங்க. அடுத்த நாள் அவ ஸ்கூலுக்கு போனப்போ சௌமியா அதை சொல்லி அவளை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா.
பாத்தீங்களா, ரத்தக்கரையோட இருக்கிற மேடம் வந்திருக்காங்க. வாங்க பிரக்யா மேடம், எப்படி இருக்கீங்க? நேத்து செமையா செஞ்சீங்க நீங்க. <laughs> அதை கேட்டு கிளாஸ் ரூமே அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி தினமும் பசங்க அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு வளர்ந்து போச்சுன்னா பிரக்யாவுக்கு இப்ப ஸ்கூல் போகணும்னாலும் பயமா இருக்கும். அவ ஸ்கூலுக்கு போகாம வீட்லயே இருந்துட்டா. என்ன ஆச்சு என் பொண்ணுக்கு? வலி எவ்வளவு இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகணும்னு அடம் பிடிச்சவ இப்போ ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா. பிரக்யாவுக்கு இப்ப படிப்புல கவனம் போல, அதனால கிளாஸ்ல அவளுடைய பெர்ஃபார்மன்ஸ் கூட குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. பிரக்யாவோட மார்க்ஸை பார்த்து டீச்சரே ஆச்சரியப்பட்டாரு.
என்னாச்சுமா? நல்லா நீ படிக்கிறது இல்லையா? இங்க பாரு, எவ்வளவு மோசமான நம்பர்ஸ்.
என்னன்னு தெரியல, இப்ப நான் எல்லாத்தையும் மறக்கிறேன் சார். <laughs> இதுதான் எனக்கும் வேணும். இனி நான் ஃபர்ஸ்ட் வரத யாராலையும் தடுக்க முடியாது. இப்படியே நாட்களும் நகர்ந்துச்சு. இப்போ அவங்களுடைய எக்ஸாம் டேட் நெருங்க ஆரம்பிச்சுது. ஆனா பிரக்யா படிப்புல கவனத்தை செலுத்தல. மறுபடியும் அவளோட ஸ்கர்ட்ல பிளட் வந்துருமோ அப்படின்ற பயத்திலேயே இருந்தா. அவ எப்பவுமே இந்த பயத்திலேயே வாழ ஆரம்பிச்சா. அதனால எக்ஸாம்ஸ்ல ரொம்ப கம்மி மார்க் தான் எடுத்தா. ரொம்ப கம்மி மார்க் பிரக்யாவுக்கு வந்ததுனால சௌமியா கிளாஸ்ல டாப்பர் ஆனா. ஏ, நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன். நான் அந்த பிரக்யாவை தோக்கடிச்சிட்டேன். ஏ சூப்பர்! சௌமியா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ எல்லா பசங்களோட பார்வை சௌமியாவோட ஸ்கர்ட்ல இருந்த பிளட் மேலதான் போச்சு. அங்க பாருங்க, சௌமியாவோட ஸ்கர்ட்ல பிளட் இருக்கு. சௌமியா அவளுடைய ஸ்கர்ட்டை பார்த்தா. அட கடவுளே, இது என்ன? என்னுடைய ஸ்கர்ட்ல பிளட்டா? ஆனா இந்த பிளட் எப்படி வந்துச்சு? அவ பயந்து போய் கிளாஸ் ரூமை விட்டு வெளியே ஓடினா. ஆனா பிரக்யா அப்ப அவளோட கையை பிடிச்சு அவளை தடுத்து, சௌமியா, இதை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இது எல்லா பெண்களுக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆமா சௌமியா, இது எல்லா பொண்ணுக்குமே சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம். இதை எடுத்துக்கோ சானிட்டரி பேட். சௌமியா, நீ பயப்படாத, நான் உன்னை இப்பவே வாஷ்ரூமுக்கு கூட்டிட்டு போறேன். சௌமியாவுக்கு அவ செஞ்ச தப்பு இன்னைக்கு தான் புரிஞ்சுது. அவ வாஷ்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பிரக்யா கிட்ட சாரி கேட்டா. அம் சாரி பிரக்யா, நான் உன்னை அன்னைக்கு இன்சல்ட் பண்ண, ஆனா இன்னைக்கு எனக்கு நீ பெரிய உதவியை செஞ்சிருக்க. பரவாயில்ல சௌமியா, நாம தானே நம்ம கனவுகளுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா ஆயிட்டாங்க. பிரக்யா மனசுல இருந்த பயமும் போயிடுச்சு. அவ மறுபடியும் நல்லா படிச்சு கிளாஸ்லயே டாப்பரா இருந்தா. இப்போ சௌமியாவுக்கும் நல்லாவே புரிஞ்சு போச்சு, பீரியட்ஸ் வருது ஒன்னும் கெட்ட விஷயம் இல்ல, அது நல்ல விஷயம்தான். எல்லா பொண்ணுங்களுக்குமே சாதாரணமா வரக்கூடிய விஷயம்தான்.
Thanks for watching.